நிறைவேற்றி தந்திருக்கிறோம் அப்படின்னு இந்த அரசு சொல்லுது. அதை 99% நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு, முதலமைச்சர் ஸ்டாலின், நீங்களே வாங்க, இந்த சக்கரத்தை இப்படியே சுத்துறேன், நான் சுத்துறேன், சுத்தி அது ஏதாவது ஒரு இடத்துல நிக்கும். நிக்கிறப்ப அந்த சமூக மக்களுக்கான அந்த வாக்கு எனக்கு கரெக்டா மேட்ச் ஆயிடுச்சுங்கண்ணா. எனக்கு மாணவர்கள்னு வந்திருக்குன்னு நீட் தேர்வு, ஆமா மாணவர்கள் நிக்குது, நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று வந்திருக்கிறது. நீட் தேர்வு ரத்து செய்யப்பட்டிருக்கிறதா என்பதை பொதுச் செயலாளர் 46 கூட்டத்திலையும் கேட்டுக்கிறாங்க. ரத்து செய்யப்பட்டிருக்கிறதா? கோரஸா சொல்லலாம். ரத்து செய்யப்பட்டிருக்கிறதா? அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முதல் வாக்குறுதி எது? முதல் வந்தோடனே முதல் கையெழுத்துல ஒழிப்போன்னு சொன்னது எதை? இப்ப ஒழிச்சிட்டாங்களா? இவ்வளவுதான். மகிழ்ச்சியா வந்து இன்னொருத்தர் சக்கரத்தை சுத்துங்க பாப்போம். வாங்கம்மா. சுத்துங்கம்மா. படிங்கம்மா, நீங்களே மைக் கொடுங்க, உங்களுக்கு படிக்கட்டும். அரசு ஊழியர்கள் மைக் கொடுங்க. வந்திருக்காம்மா. அதுக்குதான் அரசு ஊழியர்கள் கடுமையா போராடுறாங்க. ரைட், நன்றிங்கம்மா. இன்னொருத்தர் வாங்க, வாங்க, ஒரு தம்பி வாங்க, யாராவது ஒரு தம்பி வாங்க, யாராவது தம்பி வாங்க, சுத்துங்க. மைக் ஆன் பண்ணிக்கோங்க, வேகமா சுத்துங்க.
உருட்டுகளும் திருட்டுகளும் எனும் பெயரில் திமுக அரசுக்கு எதிராக அதிமுக பொதுச் செயலாளர் ஈபிஎஸ் புதிய பிரச்சாரம் மேற்கொண்டு வரக்கூடிய இந்த காட்சிகளை பார்க்கிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் முருகேசன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் முருகேசன், கூடுதல் விவரம்.
தனலட்சுமி, அதிமுக பொதுச் செயலாளரும் எடப்பாடி கே பழனிசாமி 2 நாள் சுற்றுப்பயணமாக புதுவைக்கு தற்போது வருகை தந்துள்ளார். தற்போது தனியார் சொகுசு விடுதியில் உருட்டுகளும் திருட்டுகளும் என்ற தலைப்பில் இளைஞர்களை சந்தித்து உரையாற்றியுள்ளார். இதில் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் உள்ளிட்ட தலைப்பில் ஸ்பின்னர் மிஷின் வைக்கப்பட்டுள்ளது. இதனை இளைஞர்கள் சுற்றி கேள்வி கேட்க உள்ளனர். இதனை கேள்வி கேட்ட பிறகு எடப்பாடி பழனிசாமியிடம் சில சில கேள்விகளை கருத்துக்களை கேட்டு தற்போது நம்ம புதுக்கோட்டையில் உள்ள குறைபாடுகளையும் கேட்டறிந்து வந்துள்ளார். தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி முருகேசன்.
வந்துச்சா? நீங்க பெட்ரோல் வண்டி வச்சிருக்கீங்களா? டீசல் வண்டி? யாராவது பத்திரிகையாளர்ல இருந்து, கேமராமேன்ல இருந்து யாராவது ஒருத்தர் வருவாங்கண்ணே, வருவாங்க. பத்திரிகை அவங்களும் சாமானிய மக்கள் தானே. வாங்க ஒரு சுத்து பத்திரிகையாளர் வாங்க. ஐயா அழைக்கிறேன். Casual, speak free, feel free. சக்கரத்தை சுத்துங்க. விட்டுடுங்க. உங்களுக்கு எது வருதுன்னு பாவம். அது இன்னொரு சுத்து, ரெண்டு நடுவில் நிற்கிதுண்ணே, நீட்டும் மாநகராட்சி நிற்கிது. அதே தான் வந்திருக்கு. அரசு ஊழியர்கள் இரு நிறைவேற்றப்பட்டிருக்கா? நீங்க ஒரு பத்திரிகையாளரா நீங்க என்ன சொல்லணும்னா, இப்ப அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வு திட்டம் மீண்டும் அமுல்படுத்தப்படும் என்று வாக்குறுதி கொடுத்தாங்களா? ரைட், நன்றி.
ஹலோ.
இப்ப பெண்கள் மையப்படுத்தப்பட்ட ஒரு காணொளி திரையிடப்படுகிறது, பார்க்கலாம்.
பதில் சொல்லுங்க அப்பா.
7 பேர் சேர்ந்து என்ன என்னவோ செஞ்சாங்க. வலி தாங்கவே முடியல. உங்க வீட்டு பொண்ணுக்கு இப்படி நடந்திருந்தா சும்மா விட்டுருப்பீங்களாப்பா? எனக்கு பதில் சொல்லுங்கப்பா.
அனைத்து வகையிலும் பெண்களை முன்னேற்றி வரும் அரசாக நமது அரசு செயல்பட்டு வருகிறது.
கடந்த 4 வருஷமா இங்க எந்த பொண்ணுக்குமே பாதுகாப்பு இல்லைங்கிறது தான் இந்த அரசோட.
உருட்டுகளும் திருட்டுகளும் என்ற பெயரில் எடப்பாடி பழனிசாமி புதிய பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கிறார். ஸ்பின் வீலை வைத்து திமுக ஆட்சியில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய வாக்குறுதிகளும் அதன் நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதிகள் என்னென்ன என்பது பற்றி.